நேற்று எல்லாருமே நீங்கள் ப்ரிவியூ ஷோ பார்த்தீங்க. அங்கே ப்ரிவியூ ஷோவில் நானும் இருந்தேன். ஸோ நம்ம டீமும் பார்த்தாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணீங்க, பயங்கரமாக சிரித்து. உங்களுடைய அந்த நேற்று போட்டு அந்த ப்ரெஷ் ஷோவுடைய ஒரு வைப்பு தான் நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணது. இன்றைக்கி தேட்டரில் ஆடியன்ஸு எல்லா தேட்டருமே நல்லா ஃபுல்லாக போயிட்டுருக்கு, பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு ப்ரொடியூசருடைய முகத்தில் ஒரு சிரிப்பு இருக்குது. ஸோ அது இருந்தாலே ரொம்ப ஹாப்பி. ஸோ இப்படி ஒரு நல்ல படத்தை கொடுத்த சுஷ்மிதா அன்புச்செழியன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் என்னுடைய நடித்த ஹீரோயின், என்னுடைய டைரக்டர், கேமராமேன், அப்புறம் கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஸோ அதான் தேட்டருக்கு வந்து பார்க்கலாம், 2 மணி நேரம் ஜாலியாக இந்த படத்தை. எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து ஒரு கடன் பிரச்சனை இருக்கும். அந்த கடன் பிரச்சனை பற்றின ஒரு படம் தான் இது. அதான் நேற்றே நான் சொன்னேன், கடன் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு கதையில் வாங்கின கடனுக்காக நான் நடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்துட்டு ரொம்ப ஜாலியாக ட்ரீட் பண்ணியிருக்காங்க டைரக்டர் அண்ட் ரைட்டர் அவங்க எல்லாருமே. 2 ஹவர்ஸ் ஃபேமிலியோடு வந்து இந்த வீக்கெண்டு எந்த கவலையும் இல்லாமல் ஜாலியாக சிரித்து பார்த்துட்டு போகலான்னு இந்த படத்தை வந்து நீங்கள் தைரியமாக பார்க்கலாம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். 100 பேர் படம் பார்க்குறாங்கன்னா அதில் வந்து 90 பேர் சொல்கிறத தம்ப்நெயிலாக போடுங்க. இந்த 10 பேர் வந்து கிறிஸ்டோபர் நோலன் படத்தால் கிண்டல் பண்ணிட்டு தான் போவானுங்க. அது தயவு செஞ்சு கொஞ்சம் போடாமல் கட் பண்ணுங்கள். ஸோ மற்றபடி உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. Thank you, thanks to all.
அண்ணா சொன்னாங்க ப்ரொடியூசர் ஃபேஸில் ஸ்மைல் இருக்குன்னு. ப்ரொடியூசர் ஃபேஸில் மட்டும் இல்லைன்னா audience face, theatre owner face, எல்லார் ஃபேஸ்லேயும் ஸ்மைல் இருக்குது. ஏன்னா நாங்கள் தேட்டர் ஓனர்ஸ்லாம் எப்போ ஹாப்பியாக இருப்போம்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்தால் தான் ஹாப்பியாக இருப்போம். உங்கள் படம் வந்தால் நாங்கள் தான் லக்கி. அவ்வளோ ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே போய் பாருங்கள். பாதி லேடிஸ் பாதி கிட்ஸ் தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி படத்தை கொடுத்ததுக்கு thank you, thank you,
Thank you, thanks, thanks, thank you.
ஒரு நிமிஷம் சுஷ்மிதா, இருமா இருமா,
Thanks, thanks,
இந்த போட்டோ எடுத்துட்டு.
thank you, thank you.
thank you, thank you. வாங்க சுஷ்மிதா வாங்க.
Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் சப்போர்ட்க்கு ரொம்ப நன்றி. இந்த சம்மரில் ஃபேமிலியோடு வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ எல்லோரும் வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், நல்ல ரிவ்யூஸ் கொடுங்க. Thank you.
Thanks சொல்லுங்க.
வர முடியல வீட்டுக்கு வண்டி அனுப்பியாவது தூக்கிட்டு வந்துடுறோம் சொல்லி அப்பா கிட்ட சொல்லி.
கண்டிப்பாக ப்ரெஸ் அண்ட் மீடியா உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப thank you. Please support the film.
Yeah Anand.
Anand
Hi, எல்லாருக்கும் வணக்கம். இங்கே நான் தான் கிங் படம் எல்லாருமே பார்த்துருக்கீங்க. எல்லாம் இந்த தேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. நாங்கள் என்ன எடுத்தோம்னு நினச்சோமோ அதை கரெக்டாக எடுத்திருக்கோன்ற சந்தோஷம் இங்கே கிடைக்குது. உங்களோட சிரிப்புலாம் பார்க்கும்போது மீடியாவோட சப்போர்ட் இல்லாமல் நம்மளோட சினிமா இல்லை. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் வேணும். இங்கே நான் தான் கிங்குக்கு அதிகமாகவே வேணும்னு நினைக்கிறேன். உங்களோட சப்போர்ட் கொடுங்க. Thank you.
Cameraman
வாங்க.
பாருங்க, நல்ல ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஆடியன்ஸ் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து ஒரு டீமாக, எங்களுக்கு வந்து ரொம்ப இது வந்து ரொம்ப புதுசு. சார் வந்து எங்களுக்கு பயங்கரமான ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்காரு. இந்த படத்தில் பயங்கரமாக என்டர்டெயின் பண்ணியிருக்காரு. நான் வந்து ஷூட் பண்ணும்போதே நிறைய வாட்டி சிரிச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரியான இது இருக்கும். அது பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஸோ அதனால் இது வந்து நல்லா என்டர்டெயின் பண்ணணும்னு நினைக்கிறேன். வந்து கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள். ரொம்ப thanks.
ஷூட் பண்ணும்போது சிரிச்சதை விட்டுருங்க, இப்போ இங்கே உள்ள பார்த்து சொல்லுங்க, படமே ரிலீஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், இப்போ இல்லை, நான் நிறைய வாட்டி பார்த்துட்டேன். அது ஆடியன்ஸோடு பார்க்கும்போது இன்னும் பயங்கர காமெடியாக தான் இருக்குது. அந்த வைப்பே வந்து சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. கண்டிப்பாக வந்து பாருங்கள் எல்லோரும். Thank you.
அவன் க்ரௌட் வரும்போது தான் கத்துவான், இப்போ வந்து சரியா இருக்காது.
First of all thank you உங்கள் எல்லாருக்கும் இங்கே வந்ததுக்கு எங்களுக்காக.
ஆமாம் ஆமாம்.
Big thank you to our producer Anbuchezhiyan sir, Sushmita Anbuchezhiyan sister, director Anand sir, Santhanam sir. இது ஒரு பக்கா இமோஷ்னல், எல்லா இமோஷன்ஸும் கலந்த ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கும். நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் படம் பார்த்து. உங்களுக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு போய் பார்க்குற படமாக இருக்கும். கண்டிப்பாக போய் தியேட்டரில் பாருங்கள். Thank you.
ஒரு வார்த்தை பேசுகிறேன். டிடி ரிட்டர்ன்ஸ், வடக்குப்பட்டி ராமசாமி, அதுக்கப்புறம் இங்கே நான் தான் கிங்கு, இப்படி மூணுமே ஹாட்ரிக் அடிச்சிருக்காரு சந்தானம் அவர்கள். இனிமேல் வர படங்கள் எல்லாமே உங்களை வந்து மகிழ்விச்சுட்டு தான் இருக்கும். ஸோ இந்த படத்தில் இங்கு நான் தான் கிங்கு படத்தில் நானும் நடிச்சிருக்கேன் அப்படின்றதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னோடய சீன்ஸ்லாம் வரும்போது தேட்டரில் அவ்வளோ கிளாப்ஸ், நான் சின்ன சீன் தான் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் அவ்வளோ கிளாப்ஸ் வருது. ஸோ இயக்குனர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் என் நண்பன் சந்தானம் அவர்களுக்கும் முக்கியமாக பிஆர்ஓ நிக்கில் முருகன் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் மீதி படத்தை வந்து பார்த்துட்டு உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன். நன்றி நன்றி.